இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சினிமால இயக்குனராகவும் பாடல் ஆசிரியராகவும் இசை அமைப்பாளராகவும் அறியப்பட்டவர் தான் கங்கை அமரன். இவர் இசை ஞானி இளையராஜாவோட தம்பி அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு விடுகதை ஒரு தொடர்கதை அப்படின்ற படம் மூலமா 1979ஆம் ஆண்டு இசை அமைப்பாளரா தமிழ் சினிமால அறிமுகமானாரு. தொடர்ந்து திரைத்துறையில பயணிச்சுட்டு வந்த இவரு கரகாட்டக்காரன் அப்படின்ற பிளாக் பஸ்டர் ஹிட் படத்தை கொடுத்திருந்தாரு. இயக்குனரா மட்டும் இல்லாம இசை அமைப்பாளராகவும் பாடல் ஆசிரியராகவும் பின்னணி பாடகராகவும் பன்முக திறமை கொண்டவரா விளங்கி இருந்தாரு. இவருக்கு தற்பொழுது 77 வயசு ஆகுது. இந்த நிலையில சிவகங்கை சுற்று வட்டார பகுதிகளில் இவர் நடிக்கிற படத்தோட படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்க பொழுது திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. உடனடியா கங்கை அமரன் மானாமதுரையில இருக்கிற அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அங்க அவருக்கு முதலுதவி சிகிச்சைகள் கொடுக்கப்பட்ட நிலையில மேல் சிகிச்சைக்காக மதுரைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.